ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. வழக்கமாக நம்ம வீட்டில் லெமன் ரைஸ் பண்ணுவோம். ஒரு முறை இந்த மாதிரி ஒரு மசாலா ரெடி பண்ணி லெமன் ரைஸ் செய்து பாருங்கள். அடுத்த முறை நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி தான் லெமன் ரைஸ் செய்வீங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேனை ஹீட் பண்ணி ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கங்க. மல்லி விதை ஒன்றரை டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், வெந்தயம் ஆஃப் டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் ரெண்டு, கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்து வதக்கிக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். நான் கடலைப்பருப்பு இனிமேல் தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் முன்னாடியே சேர்த்துக்கங்க. நல்லா ஆற விடுங்க. அதுக்கப்புறமா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மசாலா பவுடர் தான் இந்த ரைஸுக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். அடுத்து பேனை ஹீட் பண்ணி தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்து கடுகு ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஆஃப் டீஸ்பூன், கருவேப்பிலை தேவையான அளவு சேர்த்து அதோட காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து இஞ்சி ஒரு டீஸ்பூன் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை தேவையான அளவு சேர்த்து வதக்கிக்கோங்க. அடுத்து மசாலா பவுடரை சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஹாஃப் டீஸ்பூன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. அடுத்து நம்ம லெமனை சேர்த்துக்கலாம். ரெண்டு எலுமிச்சை பழத்தோட சாறை சேர்க்குறேன். எலுமிச்சை பழ சாறை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்க வேணாங்க. ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, நம்ம ரைஸுக்கு தேவையான மிக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வேக வச்ச சாதத்தை சேர்த்துக்கலாம். இந்த மிக்ஸ் ஒரு இரநூறு கிராம் ரைஸுக்கு கரெக்டான அளவாக இருக்கும்.
தேவையான அளவு கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரைஸ் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.